ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் to மாதேஸ்வரன் கோயில் ஒரு சின்ன ட்ரிப்பு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கிளம்பிட்டோம். சூரியன் பார்த்தீங்களா, இப்போ தான் வெளியிலேயே வராரு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளம்பும் போதே அழகாக ஒரு டீ குடிச்சிட்டு நம்ம அப்படியே பாலத்து மேலே போக ஆரம்பிச்சிட்டோம் கைஸ். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது அஞ்சு ரோடு அஞ்சு ரோடு பாலம் தாங்க. அதிலிருந்து அப்படியே பாருங்கள் சூரியன் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. இப்போ தான் மெல்ல மெல்ல வானத்திலிருந்து வெளியில் வந்து பார்க்குறாரு. அப்படியே இந்த அழகை நாங்கள் பார்த்துக்கிட்டே அப்படியே கிளம்பிட்டோம் கைஸ். நாங்கள் வந்து ஒரு இந்த வீடியோ முன்னாடியே போட வேண்டியது, ஒரு குட்டி முன்னாடியே போட வேண்டியது கைஸ்.
இந்த வீடியோ வந்து
ஆனால் குட்டி டிலே ஆகிடுச்சி. நம்ம வந்து மேச்சேரியை தாண்டி தாங்க மேட்டூர் வரணும். மேச்சேரி எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து மேட்டூரை பாருங்கள், சுத்தமாக தண்ணியே இல்லைங்க. ஆனால் நல்லாயிருக்கும். முன்னெல்லாம் இந்த இடத்துல வந்து தண்ணி அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து குளிர்காலன்றதுனால தண்ணி கம்மியாக வருது. நாங்கள் எந்த பாலத்து மேலே நின்றுட்ருக்கோன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பாருங்கள், மே மேட்டூர் வந்துட்டோம். மேட்டூர் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. எனக்கு மேட்டூர் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பாலம் என்னன்னு தெரியுதா? பாருங்கள், இது வந்து ஏதோ ஒரு பாலம்னு சொல்லுவாங்க. தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே பாலத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம கொஞ்ச நேரம் அங்கே நின்றுட்டோங்க. ஏன்னா ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி வந்ததில் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு.
சரின்னு நாங்கள் கிளம்பிட்டோங்க. கிளம்புனதுக்கப்புறம் வந்து மேட்டூரில் இருக்கிற ஒரு பூங்காவுக்கு தாங்க போனோம். பூங்கா வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அங்கே உள்ளே போகும்போதே கண்ணாடி மாளிகைன்னு ஒரு மாளிகை இருக்கும். அங்கே வந்து போய் பார்க்கும்போது மேட்டூர் வந்து ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு, அதோட சிலைகளும் மேட்டூரை பற்றின ஃபுல் வரலாறுமே இருக்குங்க. ஃபோட்டோஸ் மூலியமாகவும் இருக்கும். அங்கங்கே ஸ்டாச்சு மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. அப்புறமேட்டா மேலே ஏறி வியூ பாயிண்ட் பார்த்துட்டு கீழே வந்து அந்த நதி எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்ததுக்கப்புறம் சரி அந்த மேட்டூர் அணை அப்படின்னு இருக்குங்க, அங்கே போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தோம். இப்போ அங்கே அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோங்க.
சரின்ட்டாங்க.
வெளியில் வந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சின்ன மேட்டூரில் தாங்க இருக்கோம். சின்ன மேட்டூர் வந்து மேட்டூரை தாண்டி கொஞ்சம் போய் கொஞ்சம் உள்ளே போனால் சின்ன மேட்டூர் வந்துருங்க. பார்த்தீங்களா தண்ணியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அங்கே போயிட்டே இருக்கும்போது பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. சரி நல்ல ஹோட்டல் கடையாக ஒன்று பார்த்து இறங்குவோம்.
நல்லா ஹோட்டல் கடையாக பார்த்து இறங்கியாச்சுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பரோட்டா. பரோட்டா சாப்பிட்டதுக்கப்புறம் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை.
அவ்வளோதாங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஓவர், அவ்வளோதான்.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வழியில் வந்து வண்டி எங்கேயும் நிறுத்தலைங்க. ஏன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தான். அந்த இடத்துல வண்டி நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் சருன்னு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம மாதேஸ்வரன் கோயிலுக்கு போ அதாவது மலை ஏறுறதுக்கு முன்னாடியே முன்னாடி இருக்கிற பாலத்து மேலே இருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு முன்னாடி பெரிய பெரிய வண்டிங்கெல்லாம் கிராஸ் ஆகி போயிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம மெதுவாக போகலான்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டோங்க. பார்த்தீங்களா பாலத்துக்கடியில் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு.
இங்கே பார்த்தீங்களா நம்மளுக்கு முன்னாடி போன வண்டிங்கெல்லாம் எப்படி நிற்கிதுன்னு.
ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க இந்த பாலம்லாம்.
நம்ம கிராஸ் ஆகி போகிறோம். இதுதான் மாதேஸ்வரன் மலைக்கு போகிற என்ட்ரன்ஸ்.
என்ட்ரன்ஸ்லேயே ஆளுங்க இருக்கு. நம்ம உள்ளே போகும்போதே என்ட்ரன்ஸில் சொல்லிட்டாங்க, வழியில் எங்கேயும் அதிகமாக நிற்காதீங்க அப்படின்ட்டு. சரி, நாங்கள் போகிற வழியில் ஆளுங்கெல்லாம் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. என்னன்னு சொல்லி நாங்கள் போய் பார்த்தா காட்டு யானை. பார்த்ததும் எனக்கு ரொம்ப பயமாக போயிடுச்சுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இப்போ தான் அந்த காட்டு யானையை நான் நேரில் பார்க்குறேன். பார்த்தீங்களா நம்மளுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு எல்லோரும் பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
ஒரு வழியாக மலை
ஃபுல்லாக ஏறி மலை மலையெல்லாம் கடந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டாங்க. நாங்கள் கோயிலுக்குள்ளே வரும்போதே கூட்டம் ஏகப்பட்ட கூட்டமாக இருந்தது. ஆனால் கியூ வந்து ரொம்ப லாங்காக தாங்க இருந்துச்சு. ஆனால் கியூ வந்து நிற்காம லைனாக போயிட்டே இருந்துச்சு. பார்த்தீங்களா மாதேஸ்வரன் கோயில் பாருங்கள், எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்மளுடைய மாதேஸ்வரன் சிவன் சிவன் சாமியை பார்க்கணுன்னு நினைக்கும் போதே மனசுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருந்ததுங்க. கியூ லைன் பார்த்தீங்களா, அந்த கியூ லைனில் தாங்க நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். லைனாக கியூ போயிட்டே தான் இருந்துச்சு, எங்கேயும் நிற்கல. ஆனால் இந்த கோயிலில் வந்து ஓம் மாதப்பா, அதாவது மா மாதேஸ்வரனை மாதப்பான்னு கூப்பிடுறாங்க. அவங்களோட சிலை, சாமியோட சிலை ஆகட்டும், வழிபடுற முறையாகட்டும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுங்க. நம்மளுக்கு பார்க்கும்போது இப்படியெல்லாம் சாமியை வழிபடுவாங்களா அப்படின்னு வந்து நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்ததுங்க. சரிங்க, ஒரு வழியாக நாங்கள் மாதேஸ்வரன் கோயிலுக்கு வந்துட்டோம்.
கோயிலுக்கு வந்தாச்சு, சாமியும் பார்த்தாச்சு.
சாமியும் நல்லபடியாக பார்த்துட்டோம்.
இதோட நானும் வீடியோவை முடிக்கிறேன்.
இதோட நான் வீடியோவை முடிக்கிறேன். பாய், டாட்டா.